எனது வெற்றியை நான் சுவைக்கின்ற ஒவ்வொரு த தருணங்களிலும் வதந்தியை சமைத்து வைக்கிறார்கள். சீதையாக நடிக்கிறவங்க சைவத்தை மட்டும்தான் கடைபிடிக்கிறாங்கன்னா, ஒரு படத்தில் விபச்சாரியாக நடிக்கிறாங்க, அவங்க எதை கடைபிடிப்பாங்க? சீதையாக நடித்து கொண்டிருக்கும் போது சீதை வேஷம் போட்டுக்கிட்டு மாமிச உணவை சீதை உண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய ஊடகங்கள் ஒரு செய்தி போடுறான்னு சொன்னால் சங்கிகள் என்ன செய்வார்கள் என்று நீங்கள் சற்றே யோசித்து பாருங்கள். தலித்துகளை பார்த்து கேள்வி கேட்பவர்கள், இஸ்லாமியர்களை பார்த்து கேள்வி கேட்பவர்கள் ஏன் பார்ப்பனரை பார்த்து கேள்வி கேட்க மறுக்கிறார்கள்? தன்னை சைவமாக மாற்றிக்கொண்டு தான் இழந்த இடத்தை பார்ப்பனியம் மீண்டும் பிடிப்பதற்காக சைவமே தவிர. வணக்கம், இது aasai studio, நான் உங்கள் ஆசை. நடிகை சாய்பல்லவி அவங்க ஹிந்தியில் ஒரு படம் ராமாயணத்தை தழுவிய சீதை கேரக்டரில் நடிக்கிறாங்க. அதை பற்றிய ஒரு செய்தியை ஆனந்த விகடன் வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்டது தவறில்லை, ஆனால் அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பாக சீதையாக சாய் பல்லவி அவர்கள் நடிப்பதால் சைவத்தை மட்டுமே கடைபிடிக்கிறார், விரதம் இருக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான அந்த பார்ப்பனிய கட்டுக்கதைகளிலிருந்து சேர்த்து கொளுத்தி போட்டிருந்தாங்க. இதை பார்த்து டென்ஷனான நடிகை சாய் பல்லவி அவர்கள், எனது மகிழ்ச்சியான ஒவ்வொரு தருணங்களும் எனது வெற்றியை நான் சுவைக்கின்ற ஒவ்வொரு த தருணங்களிலும் வதந்தியை சமைத்து வைக்கிறார்கள். விகடன் சொன்னது என்ன? அவர்கள் சீதையாக நடிப்பதால் சைவத்தை மட்டுமே சாப்பிடுகிறார்கள், ஹோட்டலில் கூட சாப்பிடுவதில்லை, சமையல்காரர்களை வைத்து. இதுதான் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த பியூரிட்டியை கொண்டாந்து அவங்க எங்கே சேர்க்குறான்னு கேட்டீங்கன்னா, கடையில் கூட அவங்க சாப்பிட்றது இல்லையா, சீதைக்கோட மாண்பு கெட்டு போயிடுமா, அதனால் சமையல்காரங்களை வச்சு சமைச்சு சாப்பிட்றாங்களாம். அதுக்கு இவங்க பதில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், வதந்தியை மட்டுமே சமைத்து வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சாய் பல்லவி சொன்னது தான். பார்ப்பனிய வேஷம் தரித்திருந்து தன்னை ஒரு நடுநிலையாக காட்டிக்கொண்ட விகடனை நீயும் தினமலமும் வேற அல்ல, நீங்கள் ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. இன்னைக்கு சொல்லப்போனால் விகடன் அம்பலப்பட்டிருக்கு. இது என்னப்பா ஒரு செய்தி போடுறாங்க, ஒரு நடிகைனா ஒரு கிசு கிசு ஒரு செய்தியை போடுறதுல என்ன தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் ஒரு நுட்பமான உணவு அரசியல் இருக்குது. நான் கேட்குறேன், இப்போ சீதையாக நடிக்கிறவங்க சைவத்தை மட்டும்தான் கடைப்பிடிக்கிறாங்கன்னா, ஒரு படத்தில் விபச்சாரியாக நடிக்கிறாங்க, அவங்க எதை கடைப்பிடிப்பாங்க? திருடியாக நடிக்கிறாங்க, எதை கடைப்பிடிப்பாங்க? இல்லை காவல்துறை அதிகாரி நினைக்கிறாங்க, எதை கடைப்பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சீதையாக நடிப்பதால் அந்த புனிதத்தன்மையை கொண்டு வந்து எதோட எதை சேர்க்குறீங்க? சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு ஸ்தாபனம்.
அதை எதோட எதை சேர்க்குறீங்க? இது ஒரு உணவு அரசியல். இது அடுத்தவன் என்ன உண்கிறான், அடுத்தவன் என்ன உடை அணிகிறான், அடுத்தவன் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங் இங்கே எவனோ ஒருத்தன் முடிவு பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு மாயையை இந்த போன்ற ஊடகங்கள் மேலும் மேலும் திரித்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு நவீன வர்ணாசிரம கோட்பாடு. நீ வந்து இந்த கேரக்டர் நடித்தா நீ இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள், இவர்கள் உத்தரவிடுகிறார்கள். அந்த த்ரெட்டை இவங்க ஏற்படுத்துகிறாங்க. சீதையாக நடித்து கொண்டிருக்கும் போது சீதை வேஷம் போட்டுக்கிட்டு மாமிச உணவை சீதை உண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய ஊடகங்கள் ஒரு செய்தி போடுறான்னு சொன்னால் சங்கிகள் என்ன செய்வார்கள் என்று நீங்கள் சற்றே யோசித்து பாருங்கள். ஏற்கனவே தீபிகா படுகோன் அவர்கள் பத்மாவதியாக நடித்ததற்கு அதில் அந்த அந்த பத்மாவதி கேரக்டர் வந்து கொண்டு போய் அந்த இஸ்லாமிய மன்னரிடம் அவனது ஆசையை தூண்டி அந்த நாட்டின் மீது, ராஜபுத்திரர்கள் மீது போர் வர காரணமாக இருந்தவன் ஒரு பார்ப்பனன். அந்த பார்ப்பனனை எப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு சண்டையிட்டார்கள். அமரனில் முகுந்த் வரதராஜன் என்பவர் ஒரு பார்ப்பனர். அது பார்ப்பனர் என்று சொல்லாமல் நடுநிலையாக நீங்கள் எப்படி காட்டலாம் என்று சண்டையிட்டவர்கள். இதற்கெல்லாம் சண்டைக்கு வருபவர்கள் ஏற்கனவே அவர்கள் சைவந்தான். படுகர் இனத்தை சேர்ந்த தமிழ் பெண் சாய் பல்லவி அவர்கள் என்றோ நான்வெஜ்ஜை விட்டுட்டு அவர்கள் சைவத்துக்கு மாறிவிட்டார்கள். அவர் உணவு என்பது அவருடைய விருப்பம், அவருடைய சாய்ஸ். அதில் போயிட்டு நீங்கள் இந்த கேரக்டரில் நடித்தா நீங்கள் இப்படி தான் உணவு உண்ணணும், நீங்கள் இப்படி தான் உடை அணியணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறதுக்கோ பேசுறதுக்கோ நீங்கள் யார்? நாயகனை பற்றி ஒரு மதிப்பீடு. அப்படி மதிப்பிடும் பொழுது பி சி ஸ்ரீராமையும் நாயகன் படத்தில் ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராமையும் மணிரத்னத்தையும் உயர்வாக பேசிவிட்டு இளையராஜா அந்த படத்தோட இசை இன்று வரலையும் நாயகனின் இசை கேட்க கேட்க அலுத்து போகாது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளையராஜாவை எவ்வளவு இழிவாக அவர்கள் அதில் விமர்சித்திருந்தார்கள் என்றது அப்போதே பெரும் பேசுபொருளானது. இன்றல்ல நேற்றல்ல, தொடர்ந்து அவர்கள் இதை போன்ற ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை அவர்களுக்கு தேவையான ஆட்கள் என்றால் ஒரு பார்ப்பன நடிகர் என்றால் ஒரு மாதிரி எழுதுவது, தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்தோ இல்லை பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்தோ வந்து ஒரு நடிகர் வந்தால் அவர்களை ஒரு மாதிரி இழிவுபடுத்தி எழுதுவது என்று நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறார்கள். பீஃப் ஏற்றுமதியில் இந்தியா அதை செய்கின்ற பெரும்பாலான கம்பெனிகள் பார்ப்பனர்களுடையது, அதன் சிஇஓக்கள் பார்ப்பனர்கள். ஆனால் சங்கிகள் தெருவில் வந்து மாட்டுக்கறி வச்சிருக்குன்னு யாரை அடிச்சு கொள்ளுவான், பசு பாதுகாவலர் யாரை அவன் அடிச்சு கொள்ளுவான்னா ஒன்று அவன் தலித்தா இருப்பான், இல்லை சிறுபான்மையாக இருப்பான். இஸ்லாமியர்களும் தலித்துகளையும் குறிவைத்து தாக்குறார்களே, கம்பெனி நடத்துகிற அவனை போய் ஊடு பூந்து என்னைக்காவது உதச்சிருக்காங்களா? ஏன்டா எங்கள் கோமாதாவை முக்கோடி முப்பது தெய்வங்களும் குடியிருக்க காம தேனுவை அறுத்து கூறு போட்டாடான்னு ஏற்றுமதி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை பூந்து என்னைக்காவது உன்னை உதச்சிருக்காங்களா? இது நவீன இந்தியா என்கிறோம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இங்கே ஆள்கிறது என்றோ சொல்கிறோம். அப்போது பார்ப்பனருக்கு ஒரு நீதி, பாமரனுக்கு ஒரு நீதியா? இவர்களை தலித்துகளை பார்த்து கேள்வி கேட்பவர்கள், இஸ்லாமியர்களை பார்த்து கேள்வி கேட்பவர்கள் ஏன் பார்ப்பனரை பார்த்து கேள்வி கேட்க மறுக்கிறார்கள்? அப்படியானால் சங்கிகள் எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்? எப்படி அம்பேத்கர் எழுதிய த அன்டச்சபிள்ங்கிற புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா கூட எப்படி இந்த மண்ணில் பார்ப்பனர்கள் சைவத்தை நோக்கி திரும்பினார்கள் என்று பார்க்கும் பொழுது, இங்கு பௌத்தம் மேலோங்கி வளர்ந்து நிற்கும்போது பார்ப்பனர்களை விட புத்த பிக்குகள் உயர்வாக மதிக்கப்படுகின்ற பொழுது எதனால் அவர்களுக்கு அந்த நிலையை அவர்கள் அடைந்தார்கள் என்று ஆராய்ந்ததில் புத்த பிக்குகள் சைவத்தை பின்பற்றினார்கள். அதனால் அவர்களை அனைவரும் புனிதராகவும் அறிவில் உயர்ந்தவராகவும் பார்த்தார்கள். அப்படிங்கிற காரணத்தினால தன்னை சைவமாக மாற்றிக்கொண்டு தான் இழந்த இடத்தை பார்ப்பனியம் மீண்டும் பிடிப்பதற்காக சைவமே தவிர அவர்கள் பிறவியிலேயே தோற்றத்திலிருந்தே அவர்கள் இப்போ யூதர்களெல்லாம் ஒரு வரலாறு சொல்லுவாங்க நாங்கள் அப்பேருந்து அப்படின்ட்டு, அந்த போன்ற பழமையான தொன்று தொற்ற வரலாறு அல்ல. பார்ப்பனர்கள் காலத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்றாற்போல் தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த சைவமும் ஒன்று. அப்படிப்பட்ட சைவத்தை, அதாவது கம்பர் எழுதின ராமாயணத்தில் ராமனும் சீதையும் சைவம். ஆனால் வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் நான்வெஜ் உண்ணும் பழக்கம் ராமனிடம் இருந்தது அப்படி என்று தான் இருக்கிறது. ஒன்று. அதுபோக உலகம் முழுவதும் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கின்றன. ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட ராமாயணங்களிலும் எத்தனை ராமாயணங்களில் ராமனை சைவராக எழுதியிருக்கிறார்கள் என்று கேட்டால் அரிதுதான். கம்பராமாயணம் மட்டுமே அவர்களை சைவர்களாக காமித்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. நான் அந்த உணவை உண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை இருக்க தவிர நீ உண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கான உணவுகள் இங்கே கிடையாது. ஏன்னா பன்றி இறைச்சி உண்பவர்கள் இருப்பார்கள், நாய் இறைச்சி உண்பவர்கள் இருக்கிறார்கள், பாம்பு இறைச்சி உண்பவர்கள் இருக்கிறார்கள், மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி என்று எத்தனையோ உணவு பழக்கங்கள் இருக்கின்றன. நைஜீரியாவில் யானையை உணவாக உட்கொள்கிறாங்க, யானை உணவாக அங்கே உட்கொள்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு உலகத்துலேயும் அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி அந்த மக்கள் அந்த கலாச்சாரத்தில், இப்போ அரேபியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒட்டகக்கறி சாப்பிட்றாங்க. எங்கு எது அதிகமாக இருக்கிறதோ அதை தனக்கு தேவையான, தன் உடலுக்கு தேவையான, ஊட்டச்சத்துக்கு தேவையான உணவாக அந்த மக்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது இந்த மண்ணில் பிறந்த மகள் மகன் அவன் எந்த பணி வேணாலும் செய்யட்டும், சினிமாவில் இருக்கட்டும், வேற எந்த துறையில் வேணாலும் இருக்கட்டும், அவர்களுக்கான உணவை தீர்மானிப்பதற்கு நீங்கள் யார்? நான் எப்படி வளர்ந்தேனோ, நான் எந்த மண்ணில் எந்த கலாச்சாரத்தில் எந்த அடிப்படையில் நான் வளர்ந்தேனோ, என் முன்னோர்களின் உடல்கள் பூர்த்தி செய்து கொண்டார்கள் அந்த உடல், அந்த டி டிஎன்ஏவில் வந்த நான் எனக்கு தேவையான உணவை நான் தேர்வு செய்து கொள்கிறேன். அதில் தலையிடுவதற்கு நீங்கள் யார் என்பதுதான் விகடன் குழுமத்துக்கு நமது கேள்வி. நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.